பெரியார் மண் இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ சீமான் விட்டு பார்த்தீங்கன்னா, நான் அதில் இருந்தேன், இந்த இடத்துல சொல்லி ஆகணும். சீமான், நான் யாரையும் குறை சொல்றீங்க வரல, கட்சியில் இருந்து மாடு மாதிரி உழைச்சி என் கை காசை போட்டு போட்டி போட்டேன். அவ்வளோ பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் தெரியுது என்னையும் நிப்பாட்டி பிஜேபிகிட்ட பணம் வாங்கியிருக்காருன்னு ஒரு லேடிஸு அதுலேருந்து வந்தவங்க சொல்லி தான் இப்போவே எனக்கே அதிர்ச்சி ஆகுது. அதை நான் அவர் தவறாகலாம் சொல்லலை, கட்சி நடத்த பணம் தேவைப்படலாம். நான் இங்கே எதுக்கு சொல்கிறேன்னா, பெரியார் மண் இல்லை இது, பெரியாரே எனக்கு மண்ணு அப்படின்னு அப்படி பேசுறாரு. பழனி பாபா சொன்னதை ஞாபகப்படுத்தினா, எவன் ஒருத்தன் பெரியாரை ஒத்துக்கலையோ அவன் இந்த மண்ணுக்கு எதிரானவன். அப்ப இவரு இந்த பாசிச சக்திகளுக்கு தான் துணை போறார். அவர் தனியா நிக்கிறேன் எட்டு பர்சன்ட், அது மக்கள் பார்த்துக்குவாங்க. நான் கஷ்டப்பட்டிருக்கேன், உழைச்சிருக்கேன், கட்சிக்காக பாடுபட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் இந்த இரண்டு மேகங்கள் தெரியுது.